வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலில் சேப்பக்கிழங்கு முதல் நாளே வேக வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து வச்சிட்டேன், நாளைக்கு சமைச்சிக்கலான்னு. அந்த சேப்பக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் குழவ வேக வச்சு குக்கர்லேருந்து எடுத்து அப்படியே வச்சுட்டு மறுநாள் பார்க்கும்போது கெட்டியாக எடுத்து, ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் இல்லைங்களா, தோலை நீக்கி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன், சோம்பு பவுட்ரு பண்ணி பச்சையாக சோம்பு வச்சுக்கோங்க, அது அரை ஸ்பூன், மிளகு சீரகம் அரை ஸ்பூன், அடுத்து வந்து தனியாத்தூளை வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன், அவ்வளோதான். நல்லா 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கையில் நல்லா பெரட்டி 10 நிமிஷம் ஊற வச்சிடுங்க. தோசை தவா எடுத்து அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த கலந்து வச்ச கருணக்கிழங்க தோசை தவாவில் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு நம்ம அதை கலந்து கொடுக்க வேண்டியது தான். வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடுவேங்க. மற்ற வேலை இருந்தால் அதையும் பார்த்துக்கிட்டு இதை நடு நடுவில் வந்து கலந்து கொடுத்துருவேன். அப்போ தான் வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக கிடைக்கும். அடுத்து வந்து இந்த நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்து பெரட்டி போட்டோம்னா நல்லா வெந்து செவந்து வருங்க. இப்போ நான் வந்து சேப்பக்கிழங்கு வறுத்து எடுத்துட்டேன். இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது க்ரீன் காலிஃப்ளவருங்க. சுட தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு காலிஃப்ளவர் முங்குறதுக்கு, காலிஃப்ளவருக்கு 1 இன்ச்சுக்கு மேலே தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம சுத்தம் பண்ணால் தெரியாது, அதனால் சுட தண்ணியில் உப்பு போட்டிங்கன்னா பூச்சி இருந்தால் அது வெளியே வந்துடும். நல்லா தண்ணியை எடுத்துருங்க. 2 செகண்ட் தண்ணி நல்லா கொதித்து காலிஃப்ளவர் போட்டு எடுத்துருங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் ஆனால் நல்லாவே வெந்துடும் காலிஃப்ளவர். இப்போ வந்து ஒரு அடுப்பை பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேன். அதில் அரை புளிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையுமே சேர்த்துட்டேன். நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டோங்க. அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுப்பேன். இது கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி ஒன்று சின்ன சின்ன துண்டுகள்லாம் கட் பண்ணி அதையுமே வந்து நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்தாச்சு, அதையுமே நல்லா வதக்கி கொடுங்க. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் வந்து வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்ம முடிச்சிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து க்ரீன் கலர் காலிஃப்ளவரை அதில் சேர்த்துட்டேன், பேனில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து கொடுத்துருங்க.
இந்த க்ரீன் கலரில் வந்து நிறைய கிரேவி கூட பண்ணலாங்க. அதுக்கப்புறம் குருமா வைக்கலாம். ரொம்ப அருமையான சுவையில் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் போல் எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா பரட்டி கொடுங்க. இப்போ வந்து இதற்குரிய மசாலா என்னென்னன்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். நல்லா வந்து நீங்கள் வடைச்சட்டியில் வந்து வதக்கி கொடுத்த பிறகு கடைசியாக கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுட்டு அப்புறம் வந்து மசாலா நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சேர்க்க போகிற மசாலா வந்து ஃபஸ்ட்டு வந்து அரை மூடி லெமனை வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சிட்டு கலந்து கொடுத்துடலாம். லெமன் வந்து ஒரு வித புளிப்பு சுவைக்காக வந்து லெமன் வந்து சேர்க்கறது. இப்போ வந்து கொத்தமல்லி இலையை வந்து பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், தனியா பொடி பண்ண வச்சுருப்பீங்க இல்லையா, நம்மளே வீட்டில் தயாரிக்கிறது, அது வந்து அரை ஸ்பூன் தனியா பவுட்ரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு பவுட்ரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதற்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா இதை வந்து வதக்கி கொடுங்க. மிளகா இருந்தால் கூட நீங்கள் குடமிளகா வந்து கட் பண்ணி அந்த எல்லோ கலரு ரெட் கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் குடமிளகா கட் பண்ணி நீங்கள் இதில் சேர்த்து வதக்கி கொடுக்கலாம். இப்போ அருமையாக சூப்பராக க்ரீன் காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுது. இப்போ இதுவும் அனைத்திற்கும் தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இது வதக்குனது ஒரு கிரேவி பதம் தான் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த க்ரீன் காலிஃப்ளவரில் மசாலா பொடி சேர்க்கும்போது வீடியோ எடுத்தேன், ஆனால் வீடியோ வந்து பதிவாகலை. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.